பொதுவாக அடர் தீவனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம டே டு நம்மளுடைய நம்ம டெய்லி வாழ்க்கையில் நம்ம ஆடுகளை வந்து மேய்ச்சல் முறையாக இருக்கட்டும், பண்ணை மேய்ச்சல் முறையாக இருக்கட்டும், அப்புறம் பார்த்திங்கன்னா தரைமுறை வளர்ப்பு முறையாக இருக்கட்டும், பண்ணை முறை வளர்ப்பு முறையாக இருக்கட்டும், எந்த ஒரு முறையாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் அப்படிங்கிறது அங்கே ஒரு மேஜர் ரோலை ப்ளே பண்ணும். ஏன்னா நம்ம வந்துட்டு அந்த அடர் தீவனத்தை நம்ம கொடுத்தா மட்டும்தான் நம்மளோட வெயிட் கெயின் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை. ஓகேங்களா? அந்த அடர் தீவனத்தை மேக் பண்ணுறதுல ஒரு ரொம்ப பெரிய சீக்ரெட்லாம் இருக்குது. அந்த சீக்ரெட் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். நாங்கள் எப்படி பண்ணுறோங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட் கொடுக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க இந்த கொஸ்டின். ஸோ அதனால தான் நான் வந்துட்டு இதை நான் ஷார்ட் அண்ட் சிம்பிளாக, ஷார்ட் அண்ட் ப்ரீஃபாக நான் சொல்லிடுறேன். ரொம்ப இன்டெப்த்தாக நான் சொல்ல விரும்பல. நான் ஜஸ்ட்டு ஒரு சில இமேஜஸ் மட்டும் நான் ஷேர் பண்ணி ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ அடர் தீவனம் அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ரா நம்மளுடைய பூஸ்ட் பண்ணுறது தான் அடர் தீவனம். அதாவது இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன நம்ம வந்துட்டு இதில் கொண்டு வரணும், அந்த அடர் தீவனத்துக்குள்ள முதல்ல என்னென்ன தேவை, அதை நம்ம என்னென்ன ஆட் பண்ணணும், அதை எப்படி நம்ம மேக் பண்ணுறதுன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். ஃபஸ்ட் நமக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு மக்காசோளம் நமக்கு தேவைங்க. அதாவது மக்காசோளம் நார்மலாக மக்காசோளம் இருக்கும் பார்த்தீங்களா, உங்களுடைய சரௌண்டிங்கில் யாராச்சும் மக்காசோளம் வச்சுருந்தா அந்த மக்காசோளத்தில் போயிட்டு நீங்கள் கேஜி கணக்கில் வாங்கிக்கோங்க. அப்படின்னா நீங்கள் ஷாப்பில் வாங்குறதுனால வாங்கிக்கோங்க. மக்காசோளம் தவிடு வேணும். தவிடுனா அரிசி தவிடு. ஓகேங்களா? அரிசி தவிடு உங்களுக்கு தெரியும். நீங்கள் மாடுகளுக்கெல்லாம் வைப்பீங்க அஸ் யூஷுவல் அரிசி தவிடு. இந்த அரிசி தவிடு இருக்கலாம். அப்படி இல்லைனா கோதுமை தவிடு கிடைச்சாலும் ஓகேங்களா, இது ரொம்ப மேண்டிட்டரி கிடையாது. கிடைச்சா கோதுமை தவிடு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நார்மலாக அரிசி தவிடு ஓகே, வெல் அண்ட் குட். அப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பு. பருப்பு எதுக்காக அப்படின்னா இந்த பருப்பு நாங்கள் எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா, நம்ம ஆஸ் யூஷுவல் எந்த பருப்பாக இருந்தாலும் இங்கே நம்ம குழம்புக்கு போகிறோம் பார்த்தீங்களா, துவரம் பருப்பு. இந்த துவரம் இருந்தாலும் சரி, கடலை பருப்பாக இருந்தாலும் சரி, கடலை பருப்பாக இருந்தாலும் சரி, எந்த பருப்பாக இருந்தாலும் ஆனால் பருப்பு அங்கே ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கோதுமை கொஞ்சம் நீங்கள் எடுத்துக்கணும். கோதுமை ஆஸ் யூஷுவல் நீங்கள் ரேஷனில் கொடுக்குற கோதுமை இருந்தாலுமே ஓகே, இல்லை நீங்கள் போய் வாங்குறீங்க அப்படின்னா அதுவும் ஓகே தான். ஓகேங்களா? அடுத்தது கோதுமை. அடுத்தது அரிசி. அரிசியும் பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் பச்சை அரிசி இருக்குது பார்த்தீங்களா, மேக்ஸிமம் இதுக்குன்னு போயிட்டு அரிசி நீங்கள் வாங்காதீங்க. லோ குவாலிட்டியில் இருக்கிற அரிசி வாங்கினாலும் ஓகே தான். ஓகேங்களா? அடுத்தது பருத்தி கொட்டை. பருத்தி கொட்டை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஓகேங்களா? அந்த பருத்தி கொட்டை இல்லாமல் எந்த ஒரு கைத்தீவனமுமே நம்ம பண்ண முடியாது. எந்த ஒரு கலப்பு தீவனமுமே நம்ம அடர் தீவனமும் நம்ம பண்ணவே முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு பருத்தி கொட்டையை நீங்கள் வந்துட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா போயிட்டு நீங்கள் பக்கத்தில் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது தீவனம். தீவனம்ங்கிற இது என்ன அப்படின்னா இந்த எஸ்கேஎம் தீவனம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் இந்த இமேஜில் பாருங்கள், இதுதான் எஸ்கேஎம் தீவனம். இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுறது ஆக்சுவலாக. இது வந்துட்டு மேக்ஸிமம் மோஸ்ட்டாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எஸ்கேஎம் தீவனம் அவங்க பெரிய ஒரு டீலர்ஷிப் எடுத்து நடத்துகிறாங்க. உங்களுக்கு நார்மலாக வெட்டினரி ஷாப்லேயே, நார்மலான ஷாப்லேயே உங்களுக்கு எஸ்கேஎம் தீவனம் அப்படி பெல்லட் ஃபார்மில் வரும். ஓகேங்களா? இது வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கணும். அடுத்தது புண்ணாக்கு. புண்ணாக்கு உங்களுக்கு தெரியும். அதாவது அது என்ன புண்ணாக்கு அப்படின்னா கடலை புண்ணாக்கு இருந்தாலும் ஓகே, அப்புறம் தேங்காய் புண்ணாக்கு இருந்தாலும் ஓகே. ஓகேங்களா? எது இருந்தாலும் ஓகே. I think நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா கடலை புண்ணாக்கு இருந்தால் நல்லது, நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ கடலை புண்ணாக்கு நீங்கள் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னு தேங்காய் புண்ணாக்கு இருந்தாலும் ஓகே.